இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலித்தொகையில் இருக்கிற நெய்தல் கலி பாடல் எண் 136, பாடியவர் நல்லந்துவனார். தோழி பேசுகிற மாதிரி இந்த பாடல் இருக்குது. தோழி தலைவன்கிட்ட பேசுகிறாங்க. தலைவன் தலைவியை பிரிஞ்சு போகிறான். அதுக்கு காரணம் என்ன சொல்கிறான்னா, திருமணத்திற்கு பொருள் தேடி வரணும்ல, தலைவியை பிரிஞ்சாதானே போய் பொருள் தேடின்னு வர முடியும் அப்படின்னு சொல்லி காரணம் சொல்கிறான். அதற்கு தோழி சொல்கிறா, நீ ஏற்கனவே வசதியானவன் தான், நீ பொருள் தேடி வந்து தான் தலைவியை திருமணம் பண்ணிக்கணும்னு இல்லை, உன்னோட பிரிவை தலைவி தாங்க மாட்டா, சீக்கிரம் தலைவியை திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாடல் இருக்குது. இந்த பாடல் மொத்தம் 21 வரிகளை கொண்டது. இந்த பாட்டோட முழு விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். சின்ன சின்ன படகு கடலில் அடிக்கிற அலைக்கு அசைறதும், கடல் அலை கொஞ்சம் தூரம் வந்துட்டு மறுபடியும் அந்த கடல் தண்ணி மறுபடியும் கடல்லே போய் சேருதும், அந்த அலை வரும்போது நண்டுகள் காஞ்ச மணல் இருக்கிற இடத்துக்கு போகும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அந்த கடலுக்கே போயிடும். அந்த மாதிரி அந்த நண்டு போன பிறகு மணலில் அந்த நண்டு போன அடையாளம் அப்படியே இருக்கும். அந்த அடையாளம் எப்படி இருக்குதுன்னா, சூதாட்டம் ஆடுற இடத்துல அந்த தாயக்கட்டையை உருட்டி உருட்டி உருவாகிற வடிவம் போல இருக்கிற கடல் நிலத்து தலைவனே அப்படின்னு சொல்கிறார். இப்போது தலைவன் தலைவியை பார்த்ததை பற்றி தோழி சொல்கிறா. முத்து மாதிரி வெண்மையாக இருக்கிற சோலையில் நீ முதல் முதல்ல தலைவியை பார்த்த, அப்போது அவள் சூதாட்டத்தில், அதாவது அந்த தாய விளையாட்டில் தாயம் விழுந்த அந்த விளையாட்டில் வெற்றி பெற்றவள் போல் ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்போது உன்னை பிரிஞ்சு அழகு குறைஞ்சி தாயம் விழுந்தும் அதில் தோற்று போனவ போல் துன்பப்பட்டு வருந்துகிறா அப்படின்னு சொல்கிறா. அடுத்து இன்னொரு சந்திப்பை பற்றி சொல்கிறா. கடற்கரை சோலையில் தாழ புதரில் யாருக்கும் தெரியாத இடத்துல நீ அவளை பார்த்த, அப்போவும் அவள் அதே போல தான் சூதாட்டத்தில் தாயம் விழுந்து வெற்றி பெற்றவ போல் ரொம்ப சந்தோஷப்பட்டா. உன்னை பிரிஞ்சு அந்த சூதாட்டத்தில் அவள் பணம் பொருளை கட்டி சூதாடி விளையாடி தோற்று போனவங்களுடைய நிலமை எப்படி இருக்குதோ அந்த மாதிரி அவள் வந்து ரொம்ப துன்பத்தில் இருக்கிறா. இன்னும் நீ சாதாரண ஆள்லாம் இல்லை, கடையில் வல்லவன், உன்கிட்ட வந்தவங்களுக்கு வாரி கொடுக்குற வள்ளல், அப்படிப்பட்ட நீ பொருளுக்காக பிரியணும்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்கிறா. இன்னொரு சந்திப்பை பற்றியும் சொல்கிறா தோழி. மரத்துக்கு கீழே நீ தலைவியை பார்த்து அவ கூட அன்பாக இருந்த, அவ சூதாட்டத்தில் வெற்றி பெற்றவளை போல இருந்தா. நீ பிரிஞ்சு போகிறத தலைவிக்கு புரிய வச்சதுக்கு அப்புறம் தாயத்தில் தோத்தது போல அழகு குன்றி வருத்தத்தோட இருக்கா அப்படின்னு சொல்கிறான். இந்த இடத்துல தோழி 3 சந்திப்பை பற்றி சொல்கிறாங்க. ஒன்று முத்து மாதிரி வெண்மையாக இருக்கிற அந்த சோலையில் சந்தித்த மொதல் சந்திப்பும், அதுக்கப்புறம் கடற்கரை சோலையில் வந்து தாழைப்பூவை சூட்டின்னு ஒரு முறை சந்தித்த சந்திப்பும், கடைசியாக புன்னை மரத்துக்கு கீழே சந்தித்த சந்திப்பும், மூணு சந்திப்பை பற்றி தோழி வந்து தலைவன்கிட்ட சொல்கிறா. கடைசியாக என்ன சொல்கிறான்னா, ஊரில் உன்னையும் அவளையும் பார்த்த சிலர் வந்து பழி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு பயம் எதுவும் இல்லை, அதை அப்படியே நீ பேச விடாமல் உடனே போயிட்டு தலைவியை திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறா. உடனே தேரில் ஏறி போயிட்டு தலைவியை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறா. நீ அந்த மாதிரி திருமணம் செஞ்சுக்கிறதுனால தலைவியோட அழகும் அறிவும் அதிகரித்து உழைப்பாளர்கள்கிட்ட சேர்ற செல்வத்தை விட உன்னை மேலும் மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க.